நாங்கள் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு hotel நடத்தி அதில் வர ஃபுட்டு டெலிவரிக்காக swiggy அண்ட் zomato க்கு நாங்கள் கொடுக்கும்போது அவங்க 30% கமிஷன் கேட்குறாங்க. அதனால் 30% கமிஷன் கொடுத்துட்டு இந்த இண்டஸ்ட்ரி நடத்தும் போது எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாகுது. அதனால் இதை குறைங்க, இல்லைன்னா நாங்கள் food உங்களுக்கு சப்ளை பண்ண மாட்டோம். swiggy அண்ட் zomato இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னவா இருக்கும்? There is only a software based industry. ஒரு சாஃப்ட்வேர் பேஸ்டு ஆப்ரேட்டிங் கம்பெனிக்கும் ஃபிசிக்கலி மேனுஃபேக்சரிங் பண்ணுற இல்லை food ப்ராசஸிங் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் நடுவில் ஏன் கிளாஷ் வருது? swiggy அண்ட் zomato இதை ஸ்டாப் பண்ணுறதுனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு கேட்டாக்கா, ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. இது என்ன swiggy அண்ட் zomato எதனால் ஆர்டர் பண்ணுறாங்கனாக்கா சோம்பேறித்தனம். மெயின்லி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியல, வெளியில் போக முடியல, சில கம்பெனி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால வெளியில் போக முடியலன்றதுனால food ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த swiggy அண்ட் zomato உள்ளே வராங்க. நார்மலாக நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கனாக்கா 20 ரூபாய் இருக்கிற ஒரு இட்லி ஜிஎஸ்டியோட சேர்த்து 30 ரூபான்னு வச்சுக்கோங்க. வெளியில் swiggy அண்ட் zomato வில் ஆர்டர் பண்ணும்போது ஃபர்தர் 30% ஆட் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கு. நான் 100 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு 30 ரூபாய் ஒரு மாதத்துக்கு எடுப்பேன், வருமானம் எடுப்பேன் அப்படிங்கிறது எந்த இண்டஸ்ட்ரியிலையும் இருக்க முடியாது. ஏன் இந்த swiggy அண்ட் zomato இப்படி டாமினேட் பண்ணுறாங்கனாக்கா, தேர் இன் தி மோனோபோலி. மோனோபோலியில இருந்து வெளியில வர வச்சிட்டோம்னாக்கா இந்த காம்படிஷன் குறையும். நான் சப்போஸ் இட்லி தான் ஆர்டர் பண்ணேன்னு போடுவேன். இட்லி போகும்போது தோசை இருக்கும், மெதுவடை இருக்கும், மசால் வடை இருக்கும். ஸோ ஆஹா இது பரவாயில்லையே, நீங்கள் அந்த அதுலேயே ஆர்டரில் வரும் போடும்போது நேற்று தான் இட்லி சாப்பிட்டீங்களே, இன்றைக்கி நீங்கள் மசால் வடை சாப்பிடுங்க, சாப்பிடலாமே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பாப்பப் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, நான் வந்து ஆயில் இல்லாத இட்லி சாப்பிட்லாம்னு நினைக்கும் போது ஆயில் போட்ட மசாலா வடையை சாப்பிட்றதுக்கு அந்த சாஃப்ட்வேர் உங்களை தூண்டுது. நீங்கள் என்ன சாப்பிட வேணும் என்பதை அந்த சாஃப்ட்வேர் டிசைட் பண்ணுது, நீங்கள் டிசைட் பண்ணலை. swiggy அண்ட் zomato எம்ப்ளாயீஸ்னு வராங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப குரூஷியல் ரோல் இதில் ப்ளே பண்ணுறாங்க. இந்த டெலிவரிஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க though they are into contract, they are eligible to get provident fund, ESI and other benefits. நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி, நீங்கள் யூனிஃபார்ம் கொடுத்து, நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி டெம்பரரியாக அனுப்புகிற எம்ப்ளாயீஸ்க்கு நீங்கள் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அண்ட் ESI கொடுக்குறீங்களா அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the people வாங்குறதில்ல அப்படின்றது அந்த ஸ்விக்கியோட எம்ப்ளாயிஸ், swiggy அண்ட் zomato அந்த ஆன்லைன் எம்ப்ளாயிஸ் சொல்கிற கருத்தாக இருக்குது.
வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. ரொம்ப நாளாக கோல்டு வாராகவே இருந்த ஒரு டாப்பிக்கு hotel மேனேஜ்மெண்ட்டுக்கும் இந்த swiggy அண்ட் zomato பீப்புளுக்கும் இருந்த ஒரு டாப்பிக்கு இப்போ வெடிச்சிருக்கு. முதல்ல நாமக்கல்ல வெடிச்சுது, அப்புறமா இப்போ சென்னையிலையும் வெடிச்சிருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். என்னன்னாக்கா, hotel மேனேஜ்மெண்ட், அதாவது தமிழ்நாடு hotel உரிமையாளர்கள் சங்கம் என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் இவ்வளோ இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் போட்டு ஒரு hotel நடத்தி அதில் வர food டெலிவரிக்காக swiggy அண்ட் zomato க்கு நாங்கள் கொடுக்கும்போது அவங்க 30% கமிஷன் கேட்குறாங்க. அதனால் 30% கமிஷன் கொடுத்துட்டு இந்த இண்டஸ்ட்ரி நடத்தும் போது எங்களுக்கு ரொம்ப நஷ்டமாகுது, அதனால் இதை குறைங்க, இல்லைன்னா நாங்கள் food உங்களுக்கு சப்ளை பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாமக்கல்ல ஆல்ரெடி டிசிஷன் எடுத்துட்டாங்க. With effect from 1/7/2025 July 1st இருந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணிட்டாங்க. நாமக்கல்ல இனிமேல் swiggy zomato க்கு சப்ளை கிடையாது அப்படின்ட்டு. இது நேற்று முன்தினம் சென்னைக்கும் அப்ளிகபிள் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு hotel உரிமையாளர்கள் சொல்லியிருக்காங்க. சென்னை வருதுன்றனால தான் இந்த டாப்பிக்கை நம்ம ஹாட் டாப்பிக்காக எடுத்து பேச வேண்டியிருக்கு. இந்த சென்னைக்கு வந்ததுனாக்கா எவ்வளோ பேர் பாதிக்கப்படுவாங்க, இதனால் என்னென்ன ஃப்யூச்சரில் என்ன ஆகும் அப்படின்றத பற்றி பேசலாம் தான் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். இது ஒரு அவேர்னஸ் வீடியோ. இப்போது swiggy அண்ட் zomato இவங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் என்னவா இருக்கும், அதை யாராவது கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும். swiggy அண்ட் zomato ங்கிறது வந்து there is only a software based industry. நம்ம ஏற்கனவே ஓலா ஊபர் பற்றி ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அந்த லிங்க் ஒன்றா நாங்கள் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு சாஃப்ட்வேர் பேஸ்டு ஆப்ரேட்டிங் கம்பெனிக்கும் ஃபிசிக்கலி மேனுஃபேக்சரிங் பண்ணுற இல்லை food ப்ராசஸிங் பண்ணுற ஒரு இண்டஸ்ட்ரிக்கும் நடுவில் ஏன் கிளாஷ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, hotel இண்டஸ்ட்ரி என்ன சொல்கிறாங்கனாக்கா, நாங்கள் இவ்வளவு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வச்சு ஒரு மேன் பவர் ரெக்ரூட் பண்ணி அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்து குக்கு கரெக்டாக இருக்கணும், சமையல் சரியில்லைன்னா டேஸ்ட்டு சரியில்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க, கஸ்டமர்ஸ் வர மாட்டாங்க. ஸோ இந்த டேஸ்ட்டு மெயின்டைன் பண்ணுற அளவு நாங்கள் ஒரு குக்கை போட்டு சமையல் பண்ணி எல்லாருக்கும் சப்ளை பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது எங்களுடைய cost of processing is too much. இதில் swiggy அண்ட் zomato மூலியமாக நாங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி அனுப்பும்போது 30% கமிஷன் கொடுக்க வேண்டியிருக்கு. இந்த 30% கமிஷனும் எங்களுக்கு எப்போ வரும்னா 10 நாள் 15 நாள் கழித்து தான் எங்களுக்கு வருது. நாங்கள் அப்பப்போ டெலிவரி பண்ணிடுறோம். இந்த சின்ன ஹோட்டலாக இருக்கும்போது நாங்கள் டெலிவரி பண்ண வந்து அன்னன்னைக்கு எங்களால் சேர்த்து பார்க்க முடியறதில்ல, அதாவது வரவு செலவு எங்களால் பார்க்க முடியறதில்ல. நாங்கள் 1 மந்த் கழித்து அந்த டோட்டல் பேங்க் ஸ்டேட்மெண்ட்டோ இதுவோ எடுத்து பார்க்கும்போது எங்களுடைய ப்ராசஸிங் காஸ்ட்டை விட நாங்கள் கொடுக்குற கமிஷன் அதிகமாக இருக்கிறதுனால எங்களுக்கு நஷ்டமாகுது. இதனால் எங்களால் சர்வை பண்ண முடியல. அதனால் swiggy zomato நாங்கள் இனிமேல் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க டிசிஷன் எடுத்திருக்காங்க.
swiggy zomato கிட்ட இப்போ பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. உயர் மட்ட அதிகாரிகள், அந்த கம்பெனியோட அதிகாரிகளும் hotel மேனேஜ்மெண்ட், அதாவது தமிழ்நாடு hotel உரிமையாளர்கள் சங்கமும் இப்போ பேச்சுவார்த்தை நடத்த போகிறாங்க. நடத்தி சென்னையில் என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்றது இனிமேல் தான் தெரியும். ஆனால் நாமக்கல்ல with effect from 1 July already தடை பண்ணிட்டாங்க. சரி, இப்போ ரெண்டாவது விஷயம் என்ன வரும்னாக்கா, swiggy and zomato இதை ஸ்டாப் பண்ணுறதுனால என்ன பாதிப்பு ஏற்படும் அப்படின்னு கேட்டாக்கா, ஓவரால் பார்த்தீங்கன்னா இந்த மெட்ரோபாலிட்டன் சிட்டியில் ஒரு பாதிப்பும் ஏற்படாதுங்க. அது எப்படின்னு கேட்குறீங்களா? 10 நிமிஷம் நடந்து போனால் எல்லா இடத்துலையும் கடை இருக்குது. சென்னையில் மட்டும்தான் கையேந்தி பவனில் இருந்து 5 ஸ்டார் hotel வரைக்கும் ஒரே ரோட்டில் 10 கடை இருக்குது. ஸோ இது என்ன swiggy அண்ட் zomato எதனால் ஆர்டர் பண்ணுறாங்கனாக்கா சோம்பேறித்தனம். மெயின்லி இந்த ஒர்க் ஃப்ரம் ஹோம், இந்த ஐடி இண்டஸ்ட்ரியில் இருக்கிறவங்க வெளியில் போயிட்டு ஒர்க் பண்ண முடியல, வெளியில் போக முடியல, சில கம்பெனி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது அப்படின்றதுனால வெளியில் போக முடியலன்றதுனால food ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்ற ஒரு கான்செப்டில் தான் இந்த swiggy அண்ட் zomato உள்ளே வராங்க. மேலும் சில வயசானவர்கள், வீட்டில் இருக்க ஒரு வயசானவங்களுக்கு சாப்பாடு கொடுக்க முடியாது அப்படின்னும் போது இது ஈஸியாக இருக்குது, ஆர்டர் பண்ணிட்டா வீட்டில் வந்து கொடுத்துருவாங்கன்றதுனால ஒரு வயசானவங்களுக்கு அவங்களுடைய ரிலேட்டிவ், அதை பையனோ பொண்ணோ இல்லை பேரனோ பேத்தியோ ஆர்டர் பண்ணி வர வைக்கிறாங்க. இந்த ரெண்டு காரணத்தினால தான் இந்த food டெலிவரிங்கிறது நடக்குதே கண்டி. நார்மலாக நீங்கள் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டீங்கனாக்கா 20 ரூபாய் இருக்கிற ஒரு இட்லி ஜிஎஸ்டியோட சேர்த்து 30 ரூபான்னு வச்சுக்கோங்க. வெளியில் swiggy அண்ட் zomato ஆர்டர் பண்ணும்போது ஃபர்தர் 30% ஆட் பண்ணி கொடுக்க வேண்டியிருக்கு. ஸோ இதை மக்களும் கொஞ்சம் விழிப்புணர்வாக இருக்கணும். இந்த swiggy zomato எதனால் பண்ணால் எல்லாரும் உட்காந்துக்கிட்டு சோம்பேறித்தனமாக இருந்துக்கிட்டு இதில் ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம், ஆர்டர் பண்ணி சாப்பிட்லாம் அப்படின்னும் போது அவங்களுக்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆகுது, இந்த hotel இண்டஸ்ட்ரி வைக்கிறவங்களுக்கு நஷ்டமாகுது. இதை தான் hotel இண்டஸ்ட்ரிக்காரங்க சொல்கிறாங்க. சரி, swiggy zomato வருவோம். அவங்களுக்கு என்ன ப்ராஃபிட்டு? அவங்க அப்போனா அவங்களுக்கு வந்து ஹை ஹெண்ட் ப்ராஃபிட் அவங்க ரன் பண்ணுறாங்களா அப்படின்னாக்கா அவங்களுக்கும் சில கன்ஸ்டன்ட் இருக்குது. ஏன்னா it's a software, fully network பண்ணணும். அவங்க வந்து high brand high speed internet connection இருக்க ஒரு சாஃப்ட்வேரை ரன் பண்ணணும், அவங்க சிஸ்டம்ஸ் போடணும், அதுக்கு எக்ஸிக்யூட்டிவ்ஸ் அப்பாயிண்ட் பண்ணணும், அதுக்கான admin and HR other relative technical servers அவங்க இன்ஸ்டால் பண்ணணும். அந்த சர்வர்ஸ் பக்காவாக ஒர்க் ஆகணும். இந்த சர்வர்ஸ் ஒர்க் ஆனால் தான் இது வித்தின் செகண்ட் the transaction வந்து ஈஸியாக நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஸோ அவங்க அந்த சைட்லேருந்து ஹை இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. ஸோ இதை எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னாக்கா ரெண்டு பேரும் உட்காந்து பேசி தீர்த்தாதான் இது பேலன்ஸ் பண்ண முடியும். கூட அந்த 30%ன்றது இண்டஸ்ட்ரியல் ஸ்டாண்டர்டில் கொஞ்சம் அதிகமாக தான் தருது. எந்த ஒரு ப்ராடக்ட்டும் 30% வராது. நான் 100 ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு 30 ரூபாய் ஒரு மாதத்துக்கு எடுப்பேன், வருமானம் எடுப்பேன் அப்படிங்கிறது எந்த இண்டஸ்ட்ரியிலையும் இருக்க முடியாது. என்ன ஒரு 10% லாபம் வரலாம். பேங்க்கில் வட்டி போட்டால் கூட ஒரு 7% 8% வரும். நீங்கள் பிஸ்னஸாக பண்ணும்போது யாருமே மார்ஜின் ஒரு 10%க்கு மேலே வச்சு பிஸ்னஸ் பண்ண முடியாது. Now it is a competitive world. ஏன் இந்த swiggy அண்ட் zomato இப்படி டாமினேட் பண்ணுறாங்கனாக்கா தேர் இன் தி மோனோபோலி. மோனோபோலியில் இருந்து வெளியில் வர வச்சிட்டோம்னாக்கா இந்த காம்படிஷன் குறையும். அது யார் கையில் இருக்குனாக்கா hotel மேனேஜ்மெண்ட்டை விட கன்சியூமர்ஸ் நம்மக்கிட்ட தான் இருக்குது. நம்ம நினச்சோம்னாக்கா இதை மாற்ற முடியும். ரெண்டாவது, swiggy அண்ட் zomato வில் நீங்கள் ஒன்று ஆர்டர் பண்ணுறதுக்காக போடுறீங்கன்னு வைங்க. நான் சப்போஸ் இட்லி தான் ஆர்டர் பண்ணேன்னு போடுவேன். இட்லி போகும்போது தோசை இருக்கும், மெதுவடை இருக்கும், மசால் வடை இருக்கும். ஸோ ஆஹா இது பரவாயில்லையே, நீங்கள் அந்த அதுலேயே ஆர்டரில் வரும். போடும்போது நேற்று தான் இட்லி சாப்பிட்டீங்களே, இன்றைக்கி நீங்கள் மசால் வடை சாப்பிடுங்க, சாப்பிடலாமே அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பாப்பப் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் என்ன நினைப்பீங்க, நான் வந்து ஆயில் இல்லாத இட்லி சாப்பிடலாம்னு நினைக்கும் போது ஆயில் போட்ட மசால் வடையை சாப்பிட்றதுக்கு அந்த சாஃப்ட்வேர் உங்களை தூண்டுது. தூண்டும் போது என்ன ஆகுது, நான் மசால் வடை சாப்பிட்றேன். ஸோ நீங்கள் என்ன சாப்பிட வேணும் என்பதை அந்த சாஃப்ட்வேர் டிசைட் பண்ணுது, நீங்கள் டிசைட் பண்ணலை. நீங்கள் வீட்லேயே செஞ்சு சமைச்சு சாப்பிடும்போதோ இல்லை ஹோட்டலுக்கு போகும்போதோ அவங்க ஒரு particular list of menu card வச்சுருப்பாங்க. அதில் இருக்க ப்ராடக்டை தான் நம்ம சாப்பிட முடியும். இல்லை நமக்கு என்ன தேவையோ நம்ம ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்குவோம். பட் இதில் it is tempting you to buy more and due to that their profit is going to increase. கரெக்டுங்களா? So there are lot of your personal datas they're analysing. நீங்கள் எப்போ சாப்பிட போகிறீங்க, எத்தனை மணிக்கு யூஸ்வலாக ஆர்டர் பண்ணுறீங்க, என்ன சாப்பிட்றீங்க, என்ன டைப் ஆஃப் food சாப்பிட்றீங்க, எவ்வளோ குவான்டிட்டி ஆர்டர் பண்ணுறீங்க, இது எல்லாமே டேட்டா எடுத்து வச்சு அதுக்கேற்ற மாதிரி அவங்க உங்களை மோல்ட் பண்ணுறாங்க. சிம்பிளாக சொன்னால் swiggy அண்ட் zomato வில் நீங்கள் ஆர்டர் பண்ணி சாப்பிட முடியாது, அவங்க என்ன வச்சுருக்காங்களோ அதான் சாப்பிட முடியும். இதுவே நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போயிட்டோ பக்கத்தில் இருக்க ஒரு ஹோட்டல்லையோ டீ கடையிலையோ போனீங்கன்னாக்கா நீங்கள் திருப்தியாக சாப்பிட முடியும், நீங்கள் எதிர்பார்த்ததை சாப்பிட முடியும். மேலும் நீங்கள் நடக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸசைஸ் ஆகும். புரியுதுங்களா? You will become more enthusiastic or personally fit rather than ordering in Swiggy and Zomato. Tamil Nadu hotel industries ஓனர்ஸோட அசோசியேஷனில் இந்த டிசிஷனை எடுத்திருக்காங்க. நம்ம வந்து சட்டப்படி சரி இந்த மாதிரி இருக்க சட்டப்படி இது பார்க்கலாமா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது சட்டத்தில் இது இடம் இருக்கா? இருக்கு. எப்படி இருக்கு? நீங்கள் ஆர்டர் பண்ணுறீங்க, வர்றீங்க, போகிறீங்க, ஃபுட்டை டெலிவரி பண்ணுறீங்க, இதுக்கான லைசன்ஸ் எடுத்திருக்காங்க, எல்லாம் பண்ணுறாங்க. இதில் swiggy அண்ட் zomato எம்ப்ளாயீஸ்னு வராங்க பாருங்க, அவங்க தான் ரொம்ப குரூஷியல் ரோல் இதில் ப்ளே பண்ணுறாங்க. இந்த டெலிவரிஸ் பண்ணுறாங்க இல்லைங்களா, அவங்க though they are into contract, they are eligible to get provident fund, ESI and other benefits. இது தொழிலாளர் சட்டம் பிரகாரம் அவர்களுக்கு அந்த உரிமைகள் கொடுக்கப்படுகிறதா என்பதை நம்ம கொஞ்சம் ஆராய்ஞ்சு பார்க்க வேண்டியிருக்கு. எத்தனை பேருக்கு swiggy zomato வில் வேலை செய்கிறவங்களுக்கு ப்ராவிடென்ட் ஃபண்ட் அண்ட் ESI பிடிக்கிறாங்க? நாங்கள் சொல்லலாம் கான்ட்ராக்ட் லேபர் தானே, 3 ஹவர் தானே ஒர்க் பண்ணுறாரு, 4 ஹவர் தானே ஒர்க் பண்ணுறாரு. Yes, of course, they are the contract labourers, they are eligible to get their socio economic benefits, that is social benefits like provident fund and ESI. ஒன்றும் இல்லைங்க, swiggy அண்ட் zomato ஒரு கம்பெனி வைக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த கம்பெனிக்கு ஒரு ஆஃபீஸ் வைக்கிறாங்க, ஒரு 2000 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு கால் சென்டர் வைக்கிறாங்க வச்சுக்குவோம். அந்த கால் சென்டருக்கு நான் ஒரு 10 பேரை கூப்பிட்டு சுண்ணாம்பு அடிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. That is white wash பண்ணுறாங்க, கலர் வாஷ் பண்ணுறாங்க. அந்த ஒயிட் வாஷ் பண்ணுற எம்ப்ளாயிக்கும் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அண்ட் ESI கொடுக்கணும். இதுதான் சட்டம் சொல்லுது. அப்போது நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி, நீங்கள் யூனிஃபார்ம் கொடுத்து, நீங்கள் அப்பாயிண்ட் பண்ணி டெம்பரரியாக அனுப்புகிற எம்ப்ளாயீஸ்க்கு நீங்கள் ப்ராவிடென்ட் ஃபண்ட் அண்ட் ESI கொடுக்குறீங்களா அப்படின்னாக்கா எனக்கு தெரிஞ்சு மோஸ்ட் ஆஃப் the people வாங்குறதில்ல அப்படின்றது அந்த ஸ்விக்கியோட எம்ப்ளாயிஸ், swiggy அண்ட் zomato அந்த ஆன்லைன் எம்ப்ளாயிஸ் சொல்கிற கருத்தாக இருக்குது. இது உண்மையாக பொய்யான்றது நம்ம ஆராய்ந்து பார்த்தா தான் தெரியும். ஆனால் அவங்களுக்கு கிடைக்கல சார், நாங்கள் டெலிவரி பண்ணோம்னா எங்களுக்கு இவ்வளோ காசு கொடுக்குறாங்க, அதை வச்சு நாங்கள் மேனேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதில் என்னன்னாக்கா அந்த hotel மேனேஜ்மெண்ட்டுக்கும் லாபம் ரொம்ப கிடைக்கிறது இல்லை, அதில் வேலை செய்கிற எம்ப்ளாயிக்கும் கமிஷன் பேசிஸில் வேலை செய்கிறதுனால ஏதோ கொண்டு போயிட்டு வந்தாங்கன்னா பெட்ரோல் செலவு போக இன்றைக்கி ஒரு 200 ரூபாய் கிடைக்கும், 300 ரூபாய் கிடைக்கும் அப்படின்னு தான் சொல்கிறாங்களே கண்டி அவங்களுடைய வாழ்வாதாரமும் ஒரு பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகிறது இல்லை. நீங்கள் சொல்லலாம், சார் என்ன சார் டாக்டர்ஸ்க்கு படிச்சுட்டு இருக்கவங்க, இன்ஜினியர் படித்த பசங்கள்லாம் டெலிவரி பண்ணிட்டு இருக்காங்க, அப்போ அவங்களுக்கு வருமானம் இல்லையா, இல்லாமலாம் பண்ணுறாங்க அப்படின்னு கேட்கலாம். எஸ், டாக்டர்ஸ் படித்தவங்க, இன்ஜினியர் படித்தவங்க திடீர்னு எல்லாம் எதுக்கு வராங்க சென்னைக்கு? எம்ப்ளாய்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறைய இருக்கும், நல்லா பிழைக்கலாம் அப்படின்றத நினச்சி வராங்க. எல்லா டாக்டரும் சர்வை பண்ணுறதில்ல, எல்லா இன்ஜினியர்ஸும் சர்வை பண்ணுறதில்ல. ஒரு காலத்தில் இன்ஜினியர் வீடுனா அங்கே இருக்குன்னா இதுதான் பாருங்கள் இன்ஜினியர் வீடு அப்படின்னு சொல்லுவாங்க, இது டாக்டர் வீடுன்னு சொல்லுவாங்க. இப்போ நீங்கள் கேட்டிங்கனாக்கா யாரோ ஒரு இன்ஜினியர்னா, ஆமாப்பா அங்கே எங்கள் ஊர் 30-40 பேர் படிச்சானுங்க, அந்த இன்ஜினியர்ஸில் யாரோ ஒருத்தன் தான் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்கிற அளவுக்கு எஜுகேஷ்னல் வந்துச்சு, ஸ்டாண்டர்ட் அந்த மாதிரி இருக்குது இப்போ. ஸோ பர்சனலாக ஒருத்தர் டெவலப் பண்ணாக்கா definitely will become and successful engineer or architect. அப்படி முடியாத பசங்க என்ன பண்ணாங்கன்னாக்கா டெம்பரரி அட்லீஸ்ட் நம்ம வாழ்வாதாரத்தை மேம்படுத்திக்கலாம் அப்படின்றதுனால தான் இந்த swiggy அண்ட் zomato க்கு வராங்களே கண்டி அவங்க ரிட்டையர் ஆகிற வரைக்கும் swiggy அண்ட் zomato க்கு கண்டிப்பாக டெலிவரி கொடுக்குற பாயாக இருக்க போகிறதில்ல. இதை மக்கள் புரிஞ்சிக்கணும்.
ஸோ ஃபர்தராக இந்த முடிவு எப்போ வரும்? சரி, இதில் என்னதான் முடிவுங்க, இவங்க இப்படி சொல்கிறாங்க, swiggy and zomato இப்படி சொல்கிறாங்கனாக்கா, the monopoly, wherever that monopoly is there, all these disputes டெஃபினட்டாக வருங்க. இந்த மோனோபோலிங்கிறத போட்டு காம்படிட்டிவ் வேர்ல்டு கிரியேட் பண்ணணும். ஏன் இந்த ஹோட்டலே இப்போ பெரிய பெரிய ஹோட்டல்ஸ் வச்சுருக்காங்கல்ல, அவங்களே இவங்களுக்கு காம்படிட்டாக நாங்களே ஆன்லைனில் கொடுக்குறோம். சில ஹோட்டலில் வந்து கொடுக்குறாங்க, பட் அவங்களால மேனேஜ் பண்ண முடியல. ஸோ இந்த ஹோட்டல் சங்கத்தில் இருப்பவர்கள் மொத்தமாக சேர்ந்து அவங்களே ஒரு ஆன்லைன் செட்டப்பை கிரியேட் பண்ணி அவங்க சப்சிடி ரேட்டில் கொடுத்து கொண்டு வந்தாங்கனாக்கா இவங்களுக்கு காம்படிஷன் வரும். காம்படிஷன் வர வர டிமாண்ட் குறையும். டிமாண்ட் குறைஞ்சிதுனாக்கா ultimately the price will go reduce. Little bit economy தான் இது. சப்ளை நிறைய இருக்கும், டிமாண்ட் இல்லைனாக்கா ப்ரைஸ் குறையும். சப்ளை குறைஞ்சி டிமாண்ட் அதிகமாக இருந்தால் ப்ரைஸ் அதிகமாகும். இதுதான் சிம்பிள் லாஜிக். இதை புரிஞ்சுக்கிட்டு இப்போ இந்த நடக்க போகிற இந்த ஜூலை மாத பேச்சுவார்த்தையிலையாவது swiggy and zomato ஆஃபீஸர்ஸும் இந்த ஹோட்டல் மேனேஜ்மெண்ட்டும் சேர்ந்து பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்து பொதுமக்களுக்கு ஒரு சகாய விலையில் பொருட்களை, அதாவது ஃபுட்டை சப்ளை பண்ணுவாங்கன்றது நம்ம நம்புவோம். திரும்ப இந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன அவங்க டிசிஷன் எடுக்கிறாங்கன்னு பார்த்துட்டு மக்களுக்கு புரியுற மாதிரி வேற ஒரு வீடியோ போடுவோம். நன்றி, வணக்கம்.